வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா, இன்னைக்கு வந்து கார்த்திகை தீபம் எங்கள் வீட்டில் எப்படி நாங்கள் வந்து கொண்டாடுறோம் அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்க்க போறீங்க. அனைவருக்கும் கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது, விடவே இல்லை. இப்பயும் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது. அதனால தான் நான் வீட்டுக்குள்ளே வந்து பேசிகிட்டு இருக்கிறேன். தீபம் ஏற்றுறப்போ மழை வந்து கொஞ்சம் நேரம் விட்டுச்சுன்னா பரவாயில்ல, மழை பெஞ்சிட்டே இருந்துச்சுன்னா நம்ம வாசல்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கேற்ற முடியாது. சரி பார்க்கலாம், நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கலாம். மழை விடுதா இல்லையான்னு அப்போ வந்து பார்த்துக்குவோம். இப்போ நான் வந்து விளக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேத்தியே வந்து நான் விளக்கி கழுவி காய வச்சுட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு விளக்குக்கெல்லாம் வந்து பொட்டு வச்சுக்கலாம். விளக்கெல்லாம் நேற்றே வந்து கழுவி காய வச்சாச்சு, நல்லா வந்து காஞ்சிருச்சு. இப்போ நம்ம விளக்கு வந்து பொட்டெல்லாம் வச்சிடலாம். எங்கே மற்றவங்களையெல்லாம் காணோம் அப்படின்னு பார்க்காதீங்க. அக்கா மாமி பிள்ளைங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போயிருக்கிறாங்க. நானும் போகலான்னு தான் இருந்தேன். போயிட்டு வரதுக்கு வந்து கொஞ்சம் லேட்டாகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து விளக்கு ஏற்றணும்ல, அதனால வந்து நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வந்து விளக்கேற்றி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ அக்கா மாமி பிள்ளைங்கெல்லாம் போயிருக்கிறாங்க. இப்போ நான் மட்டும்தான் வந்து விளக்கெல்லாம் ஏற்ற போகிறேன். இப்போ நானும் போயிட்டேன்னா வீட்டில் வந்து விளக்கேற்றுறதுக்கு ஆள் இருக்காது. இன்றைக்கி வந்து நம்ம விளக்கேற்றணும்ல, அதனால தான் நான் போகலை. இல்லைன்னா நானும் போயிருப்பேன். இப்போ நம்ம வந்து எல்லா விளக்குக்கும் பொட்டு வச்சுக்கலாம்.
அடுத்தது இதுக்கு, அடுத்தது இதுக்கு, அதுக்கப்புறம் இதுக்கு.
எல்லாத்துக்குமே வைக்கணும் பொட்டு.
இவ்வளவு விளக்கு இருக்குது.
ஆமாம்,
ஆனால் இதெல்லாம் மழை பெய்கிறதுனால கொஞ்சம்.
மழை வந்து இன்னைக்கு இப்படி பெஞ்சிட்டு இருக்கு, என்ன பண்ணுறதுன்னே தெரில. வாசல்ல தான் விளக்கு வைக்க முடியாது போல, நம்ம உள்ளுக்குள்ளேயே வச்சுக்க வேண்டியதான். ரெண்டு குத்து விளக்குக்கும் பொட்டு வச்சுட்டேன். இப்போ அடுத்து வந்து காமாட்சி விளக்கு, அகல் விளக்கு இதுக்கெல்லாம் தான் வைக்கணும். இதே மாதிரி எல்லா விளக்குக்கும் வந்து பொட்டு வச்சுட்டு காட்டுறேன். அகல் விளக்கெல்லாம் நிறைய இருக்குது, இப்போ எல்லாத்துக்கும் வச்சுட்டு காட்டுறேன். விளக்குக்கெல்லாம் பொட்டு பூ எல்லாமே வந்து வச்சாச்சு. இப்போ நம்ம போய் சாமிக்கு விளக்கேற்றிட்டு வாசல்ல வந்து விளக்கு வச்சிருவோம். பாருங்க, அகல் விளக்கு எல்லாத்துக்குமே வந்து பொட்டு வச்சாச்சு.
சாமி ஃபோட்டோவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சந்தனம் குங்குமம்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து விளக்கேற்ற ஆரம்பிச்சிடலாம். சாமிக்கு விளக்கேற்றியாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குத்து விளக்கு ரெண்டையும் ஏற்றிட்டு வாசலுக்கு போய் விளக்கு வச்சுட்டு வந்துடலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா அவல், பொரி, பொட்டுக்கடலை, சர்க்கரை எல்லாத்தையும் வந்து ஒன்றா கலந்து வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா புது தட்டு தான். இது புது தட்டுங்கிறதுனால வாழை இலை போடலை, அப்படியே வந்து வச்சுருக்கிறேன். அது இல்லாமல் மழை வேற பெஞ்சிட்ருக்கு, அதனால் இலை வந்து போய் வெட்ட முடியலை. இப்போ நம்ம போய் வாசலுக்கு போய் விளக்கேற்றி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு திரிய நல்லா புழிஞ்சு விட்டுக்குவோம். பாருங்க, இப்போ வந்து விளக்கு ஏற்றியாச்சு. சாமிக்கிட்ட வந்து ஒரு குத்து விளக்கு வச்சுட்டு ஒரு குத்து விளக்கு எடுத்துக்கொண்டு நம்ம வாசலில் வைக்கலாம்.
இப்போதாம்மா மழை கொஞ்சம் விட்ருக்கு, நம்ம விளக்கேற்றணும்னு.
ஆமாம், கரெக்டாக வந்து விளக்கேற்றும் போது பார்த்தீங்கன்னா மழை விட்டுருக்குது. இவ்வளோ நேரம் மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. அதனால கோலமும் வந்து பாருங்க, மழை பெய்யறதுனால நான் வந்து குட்டி கோலமாக தான் போட்டேன். இப்போ விளக்கேற்றுறப்ப தான் வந்து மழையை விட்டுச்சு, அதனால சின்ன கோலமாக போட்டாச்சு. இப்போ குத்து விளக்கு வச்சாச்சு. பகல் விளக்கெல்லாம் எடுத்து எல்லா இடத்துக்கும் இப்போ வச்சிடலாம்.
மழை தூர ஆரம்பிச்சிட்டு கரெக்டாக விளக்கு வச்சு முடிக்கிறோம், மழையும் ஆரம்பிச்சிட்டு. உள்ள தூக்கி வச்சிருவோமா?
ஆ.
பாருங்க, விளக்கு ஏத்திக்கிட்டு இருந்தோம், மழை வந்துருச்சு. இப்போ எடுத்து உள்ள வச்சிடலாம்.
வேற நான் ஒரு ஐடியா இருக்கு.
அவரு அவரு.
காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. விளக்கு வைக்கிறப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா மழை இல்லாமல் இருந்தது. கரெக்டாக விளக்கு ஏற்றி வைக்கிறோம், மழை திரும்பவும் ஆரம்பிச்சிட்டு. அதனால விளக்கெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுட்டோம் பாருங்க. உள்ளே வச்சு தான் இப்போ வந்து எரிஞ்சிட்டு இருக்கு. எல்லா பக்கமும் விளக்கு ஏற்றியாச்சு. கொல்லை பக்கம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா விளக்கு வந்து அழகா வந்து எரிஞ்சிட்டு இருக்கு. வாசல் பக்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யும் காத்தடிக்குதா, அதனால அதனால வந்து ஒரு சில விளக்கெல்லாம் நூந்து நூந்து போகுது. மழை வந்து இப்போ நிறைய விளக்கு ஏற்ற முடியாமல் போச்சு. இல்லைன்னா நிறைய விளக்கு வாசல்ல எல்லாம் வந்து ஏற்றி வைக்கலாம். ஏதோ கொஞ்ச நேரம் எரியிற வரைக்கும்னாலும் மழை வராமல் இருந்துச்சு, அதுவே வந்து போதும். இன்னைக்கு வந்து கார்த்திகை தீபம் வந்து சூப்பராக வந்து கொண்டாடியாச்சு. இப்போ எல்லாரும் கோயிலுக்கு போயிருக்கிறாங்களா, நான் மட்டும்தான் வந்து விளக்கேற்றினேன். இப்போ எல்லாரும் வந்ததுக்கப்புறமா சாமி கும்பிட்டுட்டு அந்த பொரிக்கல்ல எல்லாம் வந்து நாங்கள் வந்து சாப்பிடுவோம். நீங்களாம் வந்து எப்படி கார்த்திகை தீபம் வந்து கொண்டாடுனீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க.